காசாவுக்குள்ள இஸ்ரேலுடைய ராணுவ தளபதி தற்போது சென்றிருக்கிறார் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கக்கூடிய நேரத்தில் இது ஆரம்பம் மட்டும்தான், இதனுடைய அடுத்த கட்டம் எப்படி இருக்க போகுதுங்கிறத நீங்க பாப்பீங்க என்று சொல்லி இன்றைக்கு பெஞ்சமின் நெத்தன்யாகு எச்சரிக்கை விடுத்திருக்கும் போது, அதே நேரத்தில் சவுதி அரேபியாவும் கத்தாரும் இஸ்ரேலுடைய தாக்குதலை கண்டிப்பதாக அறிக்கை விடுத்திருக்கிறார்கள். யுஏஇயும் கண்டிப்பதாக சொல்லியிருக்கிறது. அரபு நாடுகள் வழமை போன்று கண்டிப்பதாக சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் ஈரான் மாத்திரம் எது வந்தாலும் சந்திப்போம், ராணுவ ரீதியாகவும் தலையிடுவோம் என்கிற செய்திகளை அறிவித்திருக்கிறார்கள். ஷிஃபா மருத்துவமனையின் மீது இஸ்ரேல் கொடூரமான தாக்குதல்களை நடத்தியது. அந்த தாக்குதல்கள் தான் எழுநூறுக்கும் மேற்பட்டவர்கள் கொல்லப்பட்டிருந்தார்கள், ஷஹீதாகி இருந்தார்கள். அதற்கு பிறகு நடத்தப்பட்ட தாக்குதல்களிலே ஒரே நாளில் அதிகமானவர்கள் கொல்லப்பட்ட ஷஹீதாக்கப்பட்ட ஒரே தாக்குதலாக இந்த தாக்குதல் தான் கணிக்கப்படுகிறது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பேரன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு இன்றைய தினம் காசாவிலே என்னவெல்லாம் நடக்கிறது என்கிற செய்திகளைத்தான் நாம் பார்க்க இருக்கிறோம். நமக்கெல்லாம் தெரியும், பாலஸ்தீனத்தினுடைய காசா மீதான இஸ்ரேலிய படையெடுப்புகள் ஆரம்பிக்கப்பட்டு ஐநூற்றி இருபத்தி ஒன்பதாவது நாளாக இன்றைய நாள் இருக்கிறது. காசாவிலே யுத்த நிறுத்தம் ஒன்று ஏற்பட்டு ஐம்பத்தி ஒன்பதாவது நாளாகவும் இன்றைய நாள் இருக்கிறது. இந்த நிலையில நாற்பது நாட்கள் யுத்த நிறுத்தம் நடைமுறையில் இருந்தது. மீதி பத்தொன்பது நாட்கள் யுத்த நிறுத்தமா யுத்தமா இல்லையா என்கிற ஒரு நிலை இருக்கிற போது சமாதான பேச்சுவார்த்தைகளை தோஹா, கத்தார், எகிப்து தலைமையில அமெரிக்காவும் தலையிட்டு நடத்தி வந்த நிலையில இன்றைய தினம் திடீரென இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படைகள் காசாவினுடைய வடக்கு நார்த் காசா பகுதிகளில் பாரிய தாக்குதல்களை நடத்தியிருந்தார்கள். அது தொடர்பான தனியான வீடியோவை நம்ம வெளியிட்டிருக்கிறோம். அந்த வீடியோவில் நம்ம பேசும்போது முன்னூற்றி இருபதுக்கு மேற்பட்ட சகோதரர்கள் கொல்லப்பட்டார்கள், ஷஹீதானார்கள் என்கிற செய்திகளை தான் சொல்லியிருந்தோம். இதுவரைக்கும் வெளியாகி இருக்கக்கூடிய புதிய தகவல் பிரகாரம் காசாவிலே இன்றைக்கு நடத்தப்பட்ட இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தினுடைய பயங்கரவாத தாக்குதல்கள்ல சுமார் நானூற்று மூன்று அப்பாவி சகோதரர்கள் மொத்தமாக கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாகி இருக்கிறார்கள். இந்த ஐம்பத்தி ஒன்பது நாட்கள் நடைபெற்ற Ceasefire காலகட்டத்துக்குள்ள நூற்றி எழுபத்தி ஒன்பது சகோதரர்கள் அநியாயமாக இஸ்ரேலால் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகளுக்கு மத்தியில தான் ஒரே நாளில் நானூற்றி மூன்று பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாகி இருக்கிறார்கள். ஏற்கனவே இந்த யுத்தம் ஆரம்பித்த இரண்டாவது அல்லது மூன்றாவது நாள்ல ஷிஃபா மருத்துவமனையின் மீது இஸ்ரேல் கொடூரமான தாக்குதல்களை நடத்தியது. அந்த தாக்குதல்கள் தான் எழுநூறுக்கும் மேற்பட்டவர்கள் கொல்லப்பட்டிருந்தார்கள், ஷஹீதாகி இருந்தார்கள். அதற்கு பிறகு நடத்தப்பட்ட தாக்குதல்களிலே ஒரே நாளில் அதிகமானவர்கள் கொல்லப்பட்ட ஷஹீதாக்கப்பட்ட ஒரே தாக்குதலாக இந்த தாக்குதல் தான் கணிக்கப்படுகிறது. இவ்வளவு உக்கிரமான தாக்குதல்கள் அதிகமாக கொல்லப்பட்டிருக்கக்கூடியவர்கள் சிறுவர்களும் குழந்தைகளுமாக இருக்கிறார்கள் என்கிற செய்திகளும், மேலதிகமாக இந்த தாக்குதல்களில் கர்ப்பிணி தாய்மாரும் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகளும் பதிவாகி இருக்கிறது.
நார்த் காசாவுக்கு மீண்டும் குடியேறிய பாலஸ்தீன அப்பாவிகள் திரும்பி ரஃபா பகுதிகளுக்கு, தெற்கு காசா பகுதிகளுக்கு மீண்டும் நடையாக நடந்து பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள், அகதிகளாக வெளியேறி கொண்டிருக்கிறார்கள். புனிதமிக்க ரமதானுடைய காலமாக இருக்கிறது, நோன்புடைய காலமாக இருக்கிறது. நோன்பு பிடிப்பதற்கு உணவு இல்லை, குடிப்பதற்கு தண்ணீர் இல்லை, எடுப்பதற்கு மருந்துகள் இல்லை என்கிற நிலையில கூட அதையும் பொருட்படுத்தி கொண்டு அவர்கள் வடக்கு காசாவிலிருந்து தெற்கு காசாவை நோக்கி அகதிகளாக தற்போது வெளியேறி கொண்டிருக்கிறார்கள் என்கிற அவல நிலை உருவாகி இருக்கிறது. உலகத்தில் எந்த ஒரு மக்கள் கூட்டத்திற்கும் ஏற்படாத மிக கொடூரமான நிலையை நம்முடைய தொப்புள் கொடி உறவுகளாக இருக்கக்கூடிய பாலஸ்தீன சகோதரர்கள் பட்டு வருகிறார்கள், கஷ்டப்படுகிறார்கள், அல்லல் படுகிறார்கள். சகோதரர்களே, இந்த புனிதமிக்க ரமதானுடைய மாதத்தில் இரவு தொழுகைகள்ல ஒவ்வொரு தொழுகைகளிலும் பாலஸ்தீன அப்பாவிகளுக்காக பிரார்த்தனை செய்கிற அதே நேரம் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படைகளுக்கு எதிராக கண்டிப்பாக அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்ய நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். ஒவ்வொரு தொழுகைகளிலும் குனூத்து நாசிலாவை ஓதி வாருங்கள். குனூத்து நாசிலா எப்படி ஓத வேண்டும், எந்த மொழியில் ஓதலாம் உள்ளிட்ட பல கேள்விகளுக்கான பதிலாக நம்முடைய ரஸ்மினம் ஐஎஸ்சி அப்டேட்ஸ் மற்றும் ரஸ்மினம் ஐஎஸ்சி நியூஸ் ஆகிய இரண்டு தளங்களிலையும் குனூத்து நாசிலா பற்றிய தனியான Video வெளியிட்டிருக்கிறோம். அந்த வீடியோவை நீங்க பார்க்கிற போது கண்டிப்பாக மார்க்க ரீதியாக குனூத்து நாசிலாவினுடைய சட்டங்களையும் நீங்கள் புரிந்து கொள்ள முடியும். இந்த நேரத்தில் பாலஸ்தீன விடுதலை ராணுவம் இதுவரைக்கும் எந்த விதமான தாக்குதல்களையும் இஸ்ரேல் மீது நடத்துவதற்கு தலைப்படவில்லை. அவங்க தாக்குதலை நடத்துறாங்க, அவங்க யுத்தத்தை ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஆனா இந்த நிமிடம் வரைக்கும் பாலஸ்தீன விடுதலை அமைப்பு எந்த விதமான தாக்குதல்களையும் ஒரு சிங்கிள் ராக்கெட் அட்டாக் கூட அவங்க பண்ணல என்கிற ஒரு நிலைதான் இருக்கிறது. சமாதான உடன்படிக்கையை நீட்டிப்பதற்கு நாங்கள் எங்களை அர்ப்பணித்திருக்கிறோம். யுத்தத்தை நாங்க தொடங்கல, நீங்க தான் தொடங்கி இருக்கிறீங்க. இருந்தாலும் யுத்தத்தை நிறுத்துவீங்க என்கிற நம்பிக்கையில நாங்க யுத்தத்தை தொடராம இருக்கிறோம். யுத்தத்தை தொடர்றது ஒன்றும் எங்களுக்கு பெரிய விஷயம் கிடையாது. ஆனாலும் யுத்த நிறுத்தம் தேவை என்கிற காரணத்தினால நாங்கள் அமைதி காக்கிறோம் என்கிறார்கள் பாலஸ்தீன விடுதலை அமைப்பை சேர்ந்தவர்கள். இந்த நேரத்தில் இஸ்ரேல் தான் வம்படியாக தாக்குதல்களை ஆரம்பித்திருப்பது மட்டுமல்லாமல் ஏற்கனவே இஸ்ரேல் மீது நாங்கள் தாக்குதலை நடத்துவோம் என்று ஹூதி கிளர்ச்சியாளர்கள் அறிவித்திருந்த நேரத்தில் அவர்கள் மீது நாற்பத்தி ஆறு தடவைகள் எஃப் தேர்ட்டி ஃபைவ் விமானங்கள் மூலமாக அமெரிக்கா தாக்குதலை நடத்தி இருந்தது. அந்த தாக்குதலுக்கு பிறகு நமக்கு தெரியும், நேற்றைய தினம் அமெரிக்காவினுடைய விமானம் தாங்கி கப்பலின் மீது தாறுமாறான சரவெடி தாக்குதல்களை அவர்கள் நடத்தி இருந்தார்கள் என்கிற செய்திகளை எல்லாம் நம்ம நேற்று வெளியிட்டிருந்த நேரத்தில் தான் இஸ்ரேல் காசா மீதான தாக்குதலை ஆரம்பித்திருக்கிறது. காசா மீதான தாக்குதலை உடனடியாக நிறுத்தாத பட்சத்தில் நாங்கள் செங்கடலில் வருகிற கப்பலை தாக்குவது மட்டுமல்லாமல் இஸ்ரேல் மீதும் தாக்குதல் நடத்துவோம் என்று சொல்லி இன்றைய தினம் இஸ்ரேல் மீது முதல் கட்ட தாக்குதல்களை ஆரம்பித்திருக்கிறது ஹூதிகளுடைய படைப்பிரிவு. பாலஸ்தீன விடுதலை ராணுவம் யுத்தத்தை இன்னும் ஆரம்பிக்கல, ஆனாலும் ஹூதிகள் யுத்தத்திற்கு தயார் என்று தாக்குதலை ஆரம்பித்திருக்கிறார்கள். ஹூதிகளுடைய முதல் கட்ட தாக்குதல் பாலிஸ்டிக் ஏவுகணை தாக்குதலும் அதே போன்று ஆளில்லா விமான தாக்குதலும் இன்றைய தினம் இஸ்ரேலுடைய தலைநகர் டெல் அவிவை நோக்கி நடத்தப்பட்டிருக்கிறது என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. ஆனால் நாங்க உடனடியாக அதை தடுத்து நிறுத்திட்டோம் என்று சொல்லி இஸ்ரேல் அறிவிச்சிருந்தாலும் எங்களுடைய தாக்குதல் துல்லியமாக இலக்கை அடைந்திருக்கிறது, இஸ்ரேல் பொய் சொல்லுகிறது என்று சொல்லி இன்றைக்கு ஹூதிகளுடைய படை பிரிவு அறிவித்திருக்கக்கூடிய செய்திகளை எல்லாம் நம்ம பார்க்கிறோம். எது எப்படி போனாலும் ஹூதிகளுடைய ஊடக பேச்சாளராக இருக்கக்கூடிய யஹியா சாரி வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில் என்ன சொல்றாருன்னா, நாங்கள் நேரடியாக யுத்தத்துக்குள் நுழைந்து விட்டோம், இஸ்ரேல் தான் இனிமேல் யுத்தத்தை நிறுத்துவதை பற்றி முடிவெடுக்க வேண்டுமே தவிர நாங்கள் அல்ல, இனிமேல் தாக்குதல் தான் என்று சொல்லி பகிரங்கமாக அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் தான் பாலிஸ்டிக் ஏவுகணை தாக்குதல்களை இஸ்ரேல் மீது அவர்கள் நடத்தி இருக்கிறார்கள். இந்த நிலையில இஸ்ரேலுடைய புதிய ராணுவ தளபதியாக தேர்வாகி இருக்கக்கூடிய இயாஜ் ஜமீர் என்பவர் இன்றைக்கு தெற்கு காசாவில் இருக்கக்கூடிய ரஃபா பகுதிகளுக்கு விஜயம் மேற்கொண்டிருக்கிறார். ரஃபாவுக்குள் அவர் போயிருக்கிறார். போய் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய இஸ்ரேலுடைய போர்சஸோட பேச்சுவார்த்தை நடத்தினதாக சொல்லப்படுகிறது. ஏன்னா அவங்க திரும்ப யுத்தத்தை ஆரம்பிக்கிறதுக்கு தயாராகிட்டாங்க. அவங்களுடைய பணைய கைதிகள் என்ன ஆவார்கள் என்பது இரண்டாம் பட்சமாக இருக்கிறது. ஏன்னா அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கும், பணைய கைதிகளை பாலஸ்தீன விடுதலை அமைப்பு எதுவும் பண்ணாது, அவங்க அவங்களை பாதுகாத்துருவாங்கிற நம்பிக்கையெல்லாம் அவங்களுக்கு இருக்குது. அந்த நம்பிக்கையால கூட அவங்க என்ன பண்ணிருக்கலாம் என்று கேட்டா இந்த யுத்தத்தை ஆரம்பித்திருக்கலாம். புதிய ராணுவ தளபதி வந்திருக்கிறாரு, அந்த அடிப்படையில தான் அவர் இப்ப ரஃபாவுக்கு போயிருக்கிறாருன்னா அந்த புது தும்பு தடி நல்லா கூட்டும் என்று சொல்லுவாங்கல்ல, புது விளக்கு மாறு ரொம்ப நல்லா கூட்டும் என்று சொல்ற மாதிரி இப்ப புதிய ராணுவ தளபதியாக இருக்கிறாரு. அவர் ஏ உனக்கு வெல்ல முடியல, பழைய ராணுவ தளபதிக்கு அவர் ஒரு கெத்து காட்டணும்ல, உன்னால வெல்ல முடியல நான் கிழிச்சிருவோம் பாத்துக்கங்கிற மாதிரி போயிருக்கிறார். ஆனால் இம்முறையும் அவர்கள் கொட்டுப்பட போகிறார்கள். ஆனால் இம்முறை மோதிர கையால் கொட்டு வாங்க போகிறார்கள் என்பது மட்டும் நிச்சயமாக தெரிகிறது. ஏன்னா டொனால்ட் ட்ரம்ப் எப்படி உச்சகட்ட வெறியில நிற்கிறாரோ அதே உச்சகட்டத்தில் தற்போது ஈரானும் நிற்கிறது. ஈரானுடைய ஆன்மீக தலைவராக இருக்கக்கூடிய ஆயத்துல்லா அலி ஹாமனி இதிலே மிக தெளிவாக இருப்பதாகவும் எந்த யுத்தம் வந்தாலும் நாங்கள் சந்திக்க தயார் என்றும் பகிரங்கமாக அறிவித்திருக்கக்கூடிய ஒரு நிலையையும் நம்ம பார்க்க முடிகிற நேரத்தில் தான் காசாவுக்குள்ள இஸ்ரேலுடைய ராணுவ தளபதி தற்போது சென்றிருக்கிறார் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கக்கூடிய நேரத்தில் இது ஆரம்பம் மட்டும்தான், இதனுடைய அடுத்த கட்டம் எப்படி இருக்க போகுதுங்கிறத நீங்க பாப்பீங்க என்று சொல்லி இன்றைக்கு பெஞ்சமின் நெத்தன்யாகு எச்சரிக்கை விடுத்திருக்கும் போது பாலஸ்தீன விடுதலை அமைப்பு அதற்கு பதில் சொல்லி இருக்கிறது. உங்கள் ஆரம்பமும் எங்களுக்கு தெரியும், உங்களுடைய கடைசியும் எங்களுக்கு தெரியும். எனவே நாங்கள் ஆரம்பம் முதல் கடைசி வரை பார்த்தவர்கள் எல்லாவற்றையும் நாங்கள் சந்திக்க தயாராக இருக்கிறோம் என்று சொல்லி அவர்களும் அறிவித்திருக்கக்கூடிய நேரத்தில் இன்றைக்கு திடீரென இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் நடத்தியிருக்கக்கூடிய தாக்குதல்கள்ல பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய அரசாங்கத்தை வழிநடத்தக்கூடிய அரசியல் தலைவர்கள் நான்கு பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாகி இருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. குறிப்பாக இந்த இவங்கெல்லாம் ராணுவத்தோடு சம்பந்தப்பட்டவங்க இல்லை. முதல்ல ஒண்ணு புரிஞ்சுக்கிறீங்க என்னன்னா, பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய நான்கு பேரை கொன்றுவிட்டோம் என்று சொல்லி இஸ்ரேல் சொல்கிறது என்று இஸ்ரேலிய ஆதரவான ஊடகங்கள் பலதும் இன்றைக்கு பெரிய பேச்சையெல்லாம் பேசிக் கொண்டிருக்கிற காட்சியில நம்ம பார்க்கிறோம். கொல்லப்பட்ட இவர்கள் சிவிலியன்களோடு பொதுமக்களோடு இருக்கக்கூடியவர்கள், அரசியல் தலைவர்கள், அரசாங்கத்தை வழிநடத்தக்கூடியவர்கள் தான் இவர்கள். எனவே இன்னொன்னு சொல்ல போனா இப்ப யுத்த நிறுத்த காலம், ராணுவத்தில் இருக்கிறவங்க கூட பொதுமக்களாக அவர்கள் மக்களோடு மக்களாக குடும்பங்க உறுப்பினர்களோடு இருக்கக்கூடிய காலகட்டம். இந்த நேரத்தில் சொல்லாம கொள்ளாம வந்து அட்டாக் கொண்ட பண்ணி கொண்டு விட்டு ஏய் நான் தலைவர்கள் எல்லாம் கொண்டுட்டேன்னா தலைவர் எல்லாருமே அங்க மக்களோட மக்களாக தான் இருந்தாங்க. எனவே அப்படியான ஒரு கொலையாக இது இருக்கிறது. குறிப்பாக பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய அரசாங்கத்தினுடைய பொதுப்பணித்துறையினுடைய தலைவராக இருந்த இஷாம் அல் தாலிஷ் அவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாகி இருக்கிறார்கள். அல்லாஹ் தஆலா அவருக்கு உயர்தரமான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை வழங்க வேண்டும். அவர் இணை வைக்காத பட்சத்தில் கண்டிப்பாக ஷஹீதுடைய அந்தஸ்தை அவர் அல்லாஹ்விடத்திலே பெற்றுக்கொள்வார் என்பதிலே எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதே போன்று நீதி அமைச்சினுடைய ஜஸ்டிஸ் மினிஸ்டருடைய துணை செயலாளராக செயல்பட்ட அகமது அல் ஹத்தா அவர்களும் இன்றைக்கு கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாகி இருக்கிறார்கள். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். அவருக்கும் அல்லாஹ் தஆலா உயர்தரமான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை வழங்க வேண்டும் என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு உள்துறை அமைச்சகத்தினுடைய துணை செயலாளராக செயல்பட்ட மஹமூத் அபு வஅதா அவர்களும் இன்றைக்கு கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாகி இருக்கிறார்கள். அல்லாஹ் தஆலா அவருக்கும் உயர்தரமான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை வழங்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொள்வோமாக. அவர் இணை வைக்காத பட்சத்தில் கண்டிப்பாக அவருக்கு ஷஹீதுடைய அந்தஸ்து கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். அதே நேரம் உள்நாட்டு பாதுகாப்பு சேவையினுடைய இயக்குநராக செயல்படக்கூடிய ஜெனரல் பஹ்ஜத் அபு சுல்தான் அவர்களும் இன்றைக்கு கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாகி இருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கக்கூடிய நேரத்தில் தான் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய துணை ராணுவ குழுவாக இயங்கக்கூடிய ராணுவ பிரிவினுடைய ஊடக பேச்சாளராக செயல்பட்டு வந்த அபு ஹம்சா சகோதரர் அவர்கள் இன்றைக்கு கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாகி இருக்கிறார்கள். அபு உபைதா நமக்கெல்லாம் தெரியும், நிறைய டைம்ல அவர் தான் மிலிட்டரி ஸ்போக் பர்சனாக வந்து பேசுவாரு. அதே நேரத்தில் அபு ஹம்சா அவங்களும் மிலிட்டரி ஸ்போக் பர்சனாக வந்து பேசக்கூடியவங்க. இன்றைக்கு அபு ஹம்சா அவர்கள் தன்னுடைய குடும்பத்தாரோடு இருந்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் தான் இந்த தாக்குதல்கள் நடத்தப்பட்டது பைத்துலாஹியாவுல. அந்த நேரத்தில் தான் அவரும் அவருடைய குடும்பத்தைச் சேர்ந்த அத்தனை பேரும் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாகி இருக்கிறார்கள். அதே போன்று அவருடைய சகோதரருடைய குடும்பத்தைச் சேர்ந்த அத்தனை பேருமே இந்த தாக்குதலில் கொல்ல நானூற்றுக்கும் மேற்பட்டவங்க கொல்லப்பட்டிருக்கிறாங்க, ஷஹீதாகி இருக்கிறாங்க. அதிலே இவருடைய குடும்பமும் இவருடைய சகோதரருடைய குடும்பமும் அடங்கி இருக்கிறது. அவர்களும் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாகி இருக்கிறார்கள் என்கிற செய்திகள் இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய நேரத்தில் தான்.
அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நமக்கெல்லாம் தெரியும், தொடர்ந்து நம்முடைய வீடியோக்களில் இலங்கையினுடைய கிழக்கு மாகாணம் பொத்துவில் பகுதிகளில் புனிதமிக்க இஸ்லாமிய மார்க்கத்தை வாழ்க்கை நெறியாக தேர்வு செய்து கொண்ட பதினான்கு குடும்பங்களுக்கான ஒரு வீட்டு திட்டம் அமைத்து கொடுப்பதற்கான ஒரு முயற்சியை கையில் எடுத்திருக்கிறோம். அது தொடர்பான செய்திகளை நம்ம உங்கள்கிட்ட சொல்லி வர்றோம். புனிதமிக்க ரமதானுடைய மாதமாக இருக்கிறது, ஜக்காத்து சதக்காக்களை அள்ளி கொடுக்கக்கூடிய மாதமாக இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீசுகின்ற காற்றை விட வேகமாக இந்த நேரத்திலே நிறைய சதக்காக்களை ஏழைகளுக்கான தர்மங்களை செய்வார்கள் என்கிற செய்திகளை எல்லாம் நம்ம சஹீஹுல் புகாரி, முஸ்லிம் உள்ளிட்ட hadees கிரந்தங்களில் பார்க்கிறோம். அதே நேரத்தில் ISLAM கொடுத்திருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு நன்மையான காரியம் என்னன்னா, எட்டு கூட்டத்தாருக்கு ஜக்காத்தை நாம் பங்கு வைக்க முடியும். அதிலே மிக முக்கியமான ஒரு கூட்டத்தார் தான் முஅல்லஃபத்துல் குலூப், உள்ளங்கள் ஈர்க்கப்படுகிறவர்கள், இஸ்லாத்தை நோக்கி கவரப்படுகிறவர்களுக்கு நாம் ஜக்காத்து பணங்களை கொடுக்க முடியும். தொடர்ந்து பல கட்டங்களில் பல பேருக்கும் நீங்கள் ஜக்காத்துகளை வழங்கி வருவீங்க.
இம்முறை தயவு செய்து இந்த மக்களுக்கான வீட்டு திட்டத்தை ஆரம்பிப்பதற்கான முயற்சிக்காக உங்களால் முடிந்த ஜக்காத்துக்களை வாரி வழங்குங்கள். எனக்கு முன்னால் காட்சிப்படுத்தப்படக்கூடிய இந்த காட்சிகளை எல்லாம் நீங்க பார்ப்பீங்க. அந்த மக்களுடைய நிலைகளை தான் நம்ம காட்சிப்படுத்தி கொண்டிருக்கிறோம். அவ்வளவு ஒரு அடிமட்ட நிலையில் அவர்களுடைய பொருளாதாரம் இருக்கிறது. யானை தொல்லை, பல தொல்லைகளோடு வாழ முடியாத அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு வீட்டுக்குள்ளே தான் அவங்க வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. குடிசைகளுக்குள்ள வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க.
ஆனை வந்து உடச்சி போச்சு கதவை.
இங்க வந்தா
ஐயோ உள்ளுக்கு போக்குவரத்துக்கு அதுக்கு தலைவருக்கும் தெரியும்.
இது யானை வந்து உடைச்சிருச்சாம். யானை இங்க வர வருமா?
நாங்கள் என்ன பாடுபட்டோம்.
உசுரை கையில பிடிச்சிட்டு தான் வாழ வேண்டியிருக்குல்ல.
பெட்டக்கிழங்கி போகிறதுக்கு எல்லாம் போயிருச்சு. அண்ணா அந்த செட்டையை பற்றி நான் கொடையை வச்சிருக்கிறாங்க.
அங்காலையும் பேத்து கிடந்தானே நான்
ஓ,
கொடை வச்சிருக்கிறத பொறுத்துக்கிட்டு தான் போகணும் நாங்கள் எல்லாரும்.
குடஞ்சாம்பச்சு அடைச்சி அங்கால கையை போட்டு பேத்து கிடந்தானே.
அதான் அதை கொடையை வச்சிருக்கிறது.
இப்ப யானை வந்ததுனால அதை உடைச்சிக்கிட்டு தான் நீங்க வெளியே போனீங்களா?
அதை வெட்டைக்கு போகணும். இதால் வரையில அது முன்னுக்கு முன்னுக்கு வந்து புழுகு.
பாஞ்சால போனேன் இதுக்கு மேலே போட்டு
அந்த காட்சி, அந்த கொடை வச்சிருக்கக்கூடிய காட்சி, யானை உள்ள வந்துருச்சு. வந்ததோட அவங்க என்ன பண்றாங்கன்னா அதை உடைச்சிக்கிட்டு தான் உயிர் தப்பி இருக்கிறாங்க. அதை அந்த கொடையை போட்டு மறைச்சிருக்கிறாங்க. அதை இன்னும் ஃபில் பண்ணல, அவங்க கொடையை வச்சு மறைச்சிருக்கிறாங்க. இதெல்லாம் நீங்கள் இங்கே இங்கே நம்ம வீடியோவில் பார்க்குறீங்க, நேரில் வந்து பார்த்தா நம்மளால் தாங்க முடியாமல் இருக்கும். அந்த மாதிரியான ஒரு நிலையில தான் அந்த மக்கள் வாழ்கிறாங்க.
அந்த மக்களுக்காக உங்களுடைய ஜக்காத்து நிதிகளை ஒதுக்குங்கள். பல பேருக்கும் நீங்கள் பங்கு வைக்கிற நேரத்தில் அவங்களுக்காகவும் ஒரு தொகையை ஒதுக்கினீங்கன்னா நாம் அத்தனை பேரும் ஒன்று சேர்ந்து கரம் கோர்க்கிற போது அந்த வீட்டு திட்டத்தை முடிவுக்கு கொண்டு வந்து விட முடியும். வெறும் பதினான்கு குடும்பங்களுக்கான வீடுகளைத்தான் நாம் அமைக்க இருக்கிறோம். எனவே இதற்காக உதவி செய்ய விரும்புகிறவர்கள் முன்னால் தெரிகிற நம்முடைய தொலைபேசி மற்றும் வாட்ஸ்அப் இலக்கத்திற்கு தொடர்பு கொள்ள முடியும். முன்னால் தெரிகிற நம்முடைய அக்கவுண்ட் நம்பருக்கு நீங்கள் நேரடியாக உங்களுடைய ஜக்காத்து தான தர்மங்களை அனுப்ப முடியும். சில நாடுகளில் இருந்து இந்த அக்கவுண்ட்டுக்கு பணம் அனுப்ப முடியாது என்று சொல்லக்கூடிய சகோதரர்கள் முன்னால் தெரிகிற என்னுடைய வாட்ஸ்அப் மற்றும் தொலைபேசி இலக்கத்திற்கு தொடர்பு கொள்கிற போது அதற்கான மாற்று வழிகளையும் உத்தியோகபூர்வமாக சட்ட ரீதியாக உங்களுக்கு வழிகாட்டுவதற்கு தயாராக இருக்கிறோம். எனவே அந்த அடிப்படையில் அந்த மக்களுக்காக உங்களுடைய ஜக்காத்துக்களை ஒதுக்கி தாருங்கள். அல்லாஹு தாலா நம் அனைவரையும் நல்ல காரியங்களில் ஒன்றிணைப்பானாக என்கிற கோரிக்கையும் இந்த இடத்திலே முன்வைத்துக் கொள்கிறேன்.
ஹிஸ்புல்லாக்கள் கடுமையான ஒரு எச்சரிக்கையை விடுத்திருக்கிறார்கள். எப்போதும் பாலஸ்தீன மக்களோடு நாங்கள் இருக்கிறோம், பாலஸ்தீன மக்களுக்காக இருக்கிறோம், பாலஸ்தீனம் வெற்றி பெறுகிற வரைக்கும் நாங்கள் துணை நிற்போம். தற்போது ஒரு சமாதான உடன்படிக்கை என்பதால் தான் அமைதி காக்கிறோம். எனவே இஸ்ரேல் வரம்பு மீறினால் நாங்கள் மீண்டும் பாலஸ்தீன மக்களுக்காக களத்திற்கு வருவோம் என்கிற செய்திகளை இன்றைக்கு ஹிஸ்புல்லாக்களும் எச்சரிக்கையாக கொடுத்திருக்கிறார். அதே நேரம் ஆயத்துல்லா அலி ஹாமனி ஈரானுடைய ஆன்மீக தலைவராக இருப்பவர், அதே போன்று ஈரானுடைய அரசாங்கம் ஒட்டுமொத்தமாக என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, எது வந்தாலும் சந்திப்போம், பாலஸ்தீனத்தோடு நாங்கள் நிற்போம் என்பதை வெளிப்படையாக அவங்க அறிவிச்சிருக்கிறாங்க. அதே நேரத்தில் சவுதி அரேபியாவும் கத்தாரும் இஸ்ரேலுடைய தாக்குதலை கண்டிப்பதாக அறிக்கை விடுத்திருக்கிறார்கள். யுஏஇயும் கண்டிப்பதாக சொல்லியிருக்கிறது. அரபு நாடுகள் வழமை போன்று கண்டிப்பதாக சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் ஈரான் மாத்திரம் எது வந்தாலும் சந்திப்போம், ராணுவ ரீதியாகவும் தலையிடுவோம் என்கிற செய்திகளை அறிவித்திருக்கிறார்கள். உண்மையிலேயே இன்றைய நாள் என்பது ஏற்றுக்கொள்ள முடியாத கவலைக்குரிய ஒரு நாளாக இருக்கிறது. ஏன்னா மரண செய்திகள் எங்கு பார்த்தாலும் வந்து கொண்டிருக்கிறது. நானூறுக்கும் மேற்பட்ட அப்பாவிகள் திடீரென்று கொல்லப்பட்டது என்பது யதார்த்த ரீதியாக ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. மனம் கனக்கிறது.
அழுகை பீரிட்டு வரக்கூடிய ஒரு நிலையாக இருக்கிறது. இறைவனிடத்தில் மாத்திரம்தான் நம்முடைய தலையை பணித்து சுஜூதிலே விழுந்து அழுது மன்றாடி கெஞ்ச வேண்டிய நிலையாக இருக்கிறது. வல்ல அல்லாஹ் மாத்திரம்தான் அவர்களை பாதுகாக்க போதுமானவன். அவர்களுக்குரிய அருள் வளத்தையும் பாதுகாப்பையும் கொடுக்க போதுமானவன். உலகத்தினுடைய எந்த இராணுவம் வந்தாலும் அவர்களை எதிர்கொள்வதற்கு தயாராக இருக்கிறார்கள். அந்த மன உறுதி அல்லாஹ் அவர்களுக்கு கொடுத்திருக்கிறான். எனவே இந்த யுத்தம் ஆரம்பிக்கப்பட்டாலும் இதிலே அவர்கள் வெற்றி பெறுவார்கள் இன்ஷா அல்லாஹ். ஆனால் அதற்கான பல இழப்புகளை அவர்கள் சந்திக்க வேண்டி இருக்கும் என்பதும் அவர்களுக்கு தெரியாமல் இல்லை. பல இழப்புகளை சந்தித்து விட்டார்கள். நரகத்தையே நாங்கள் பார்த்து விட்டோம். ஆனால் எங்களுடைய மார்க்கத்தையும் எங்களுடைய கொள்கைகளையும் எங்களுடைய பூமியையும் நாங்கள் விட்டுக் கொடுக்க தயாரில்லை என்று சொல்லி பாலஸ்தீன மக்கள் மீண்டும் மீண்டும் வலியுறுத்தி சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய காட்சிகளும் தொடர்ந்து வெளியாகி கொண்டிருக்கிறது சகோதரர்களே. எனவே பாலஸ்தீன மக்களுக்காக பிரார்த்தனை செய்யுங்கள். பாலஸ்தீன மக்களுக்காக அல்லாஹ்விடத்திலே கையேந்துங்கள். குனுத்து நாசிலாவை ஒவ்வொரு தொழுகைகளிலும் ஓதி வாருங்கள் என்கிற கோரிக்கைகளோடு நிறைய புதிய செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது. நாளை காலையில மீண்டும் இந்த தொடர்பான புதிய செய்திகளை தொடர்ந்து வழமை போன்று எதிர்பாருங்கள். நமக்கெல்லாம் தெரியும், இந்த காசாவினுடைய யுத்தம் ஆரம்பிச்சதிலிருந்து ஐநூற்றி இருபத்தி ஒன்பதாவது நாள் வரைக்கும் நம்ம ஒரு நாள் விடாம எங்க போனாலும் ஊர்ல உள்ளூர்ல இருந்தாலும் வெளியூருக்கு போனாலும் என்ன வேலை இருந்தாலும் நம்ம இதை விடாம செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். எனவே தொடர்ந்தும் இந்த செய்திகளை எதிர்பாருங்கள். தொடர்ந்தும் உண்மை செய்திகளை அறிந்து கொள்வதற்காக ரஸ்மின் எம்ஐஎஸ்சி நியூஸ் என்கிற நம்முடைய சேனலையும் ரஸ்மின் எம்ஐஎஸ்சி அப்டேட்ஸ் என்கிற நம்முடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணாத சகோதரர்கள் சப்ஸ்கிரைப் செய்து இணைந்து கொள்ளுங்கள். கீழே இந்த வீடியோக்கு கீழாக இருக்கக்கூடிய டெலிகிராம் மற்றும் வாட்ஸ்அப் சேனலில் இணையாதவர்கள் அதிலும் இணைந்து கொள்ளுங்கள். இந்த உண்மை செய்திகள் உடனுக்குடன் உங்களை வந்து அடைந்து கொள்ளும். பாலஸ்தீன மக்களுக்காக பிரார்த்தனை செய்வோமாக. வாஹர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.